பொம்பளை உரம் டூரிஸ்ட் வண்டியை புடிச்சு ஒரே சேலை கட்டிக்கிட்டு, ஆ, அதுகளுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா அந்த டூரிஸ்ட் வண்டியை ஓட்டுறான் பாரு, அவன் நல்லா இருக்கணும்டா. அவன் படுற கொடுமை ஒண்ணு. நீங்க பொம்பளைய பூரா அந்த கோயிலுக்கு போறீங்களா தான் ஒரே சேலையில போய் நல்லா வணங்கி அந்த ஆதிபராசக்தியை கும்பிட்டு வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து தீ- அந்த தீர்த்தம்லாம் கொண்டு வந்து தொளிச்சு விரத விட்டு குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த டிரைவர்கிட்ட நீ என்ன செய்யணும்? பாட்டு போடணும். என்ன பாட்டு போடணும்? சாமி பாட்டா போட்டா கேக்குற? அண்ணே டிரைவர் அண்ணே ஆளுமா டோலுமா இருக்கான். அவன் உடனே கட்டி பூடி கட்டி பூடிடா இதுங்க எந்த இடத்தில் சுகம் அதிகம் கண்டுபிடிப்பேன். அவன் டிரைவர் பொண்டாட்டியை விட்டு ஒரு வாரம் இருக்கான். அவன் நினைப்பேன் இந்த முண்டே திருந்த மாட்டாளுக நம்மளை கொண்டு வரான். அவன் இங்கு, இங்கு.